நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு கங்கண புள்ளி. திருமண வாழ்க்கையில் கங்கண புள்ளி என்ன அப்படிங்கிறது ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பழைய காலத்துலலாம் பார்க்கும்போது கையில் ஒரு காப்பு கட்டுவாங்க திருமணத்துக்கு, கோயில் விசேஷத்துக்கு. அந்த காப்பு கட்டியாச்சுன்னா அந்த நாட்கள் அவங்க ஒரு கங்கணம் கட்டிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது திருமண விழா, திருமணம் சம்பந்தமாக அப்படின்னு ஒன்று இருக்கலாம். இல்லை கோயில் திருவிழா அப்படிங்கிற மாதிரி உயிர் சம்பந்தமான, உயிரோட்டம் சம்பந்தமான விஷயங்களுக்கு நம்ம இந்த கங்கணம் அப்படிங்கிறது திருமணம் சார்ந்த ஒரு அமைப்பில் எடுத்திருக்கிறோம். இந்த கங்கணம் அப்படின்னு சொல்லும்போது யாருக்கு திருமண பிராப்தம், அந்த விவாக ஐஸ்வர்யம் யாருக்கு வந்திருக்கு, அந்த விவாக ஐஸ்வர்யமாக இருக்கலாம், விவாக பந்தமாக இருக்கலாம், இல்லை விவாகம் கலப்பு, விவாக கலப்பு, விவாக ஜன பந்தனம், விவாக புத்திர யோகம், இதே மாதிரி விவாக கற்பு மதித்தல் அப்படின்னு ஒன்று இருக்குது, விவாக ஒழுக்கம், விவாக பணிவு, விவாக பெருமை அப்படிங்கிறது இருக்கும், விவாக குலப்பெருமை அப்படிங்கிறது இருக்கும். இப்படி இந்த அமைப்பெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது இந்த கங்கண புள்ளி வச்சு நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதான். உங்கள் ஜாதகத்தில், அதாவது ராசி கட்டத்துக்கும் நவாம்சத்துக்குமே இது ஒரு திரிகோண அமைப்பில் இருக்குது, இல்லை அந்த கிரக அமைப்பு உங்கள் லக்னத்துக்கு மறைவு இல்லாமல் இருந்தாலே அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்கும். மேபி அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில் அந்த துணை கூட இருக்கக்கூடிய நகைச்சுவையான ஒரு கேலி கிண்டல், அந்த ஜாலியாக பேசக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கும்போது அவங்களோட அந்த விவாக, அதுவும் கங்கணத்தில் கங்கண ரீதியாக பார்க்கும்போது அந்த விவாக ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குள்ள அந்த பாசமாகட்டும், அன்பாகட்டும், அஃபெக்ஷனாகட்டும், அந்த உறவு பேணுதல், அந்த உரிமையோடு இருக்கக்கூடியது, உரிமையோட பழகுதல், வாழ்க்கை துணை மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்து கூட இருக்கக்கூடிய யோகம் எல்லாமே, அந்த உரிமையோட பேசுறது, பழகிறது, அந்த பழகிறது அப்படிங்கிறது எல்லாமே இந்த கங்கண புள்ளியிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த நட்சத்திரம் ராசி அதிபதிகள், நட்சத்திர அதிபதிகள் நம்ம ஜாதகத்திலையும் சரி, நம்மளோட துணையோட ஜாதகத்திலையும் கெட்டு போகாமையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த கங்கண அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். கங்கண அதிபதி எல்லாமே நம்ம கால்குலேஷன் மூலமாக தான் கணிக்க முடியும். வெறும் ஏழாம் அதிபதி, எட்டாம் அதிபதி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. திருமணத்துக்கு யாரெல்லாம் முக்கியமானவங்களோ அவங்கள சேர்த்து பார்க்கறது தான்.
அப்போ இந்த அதிபதிகள் நம்ம கங்கண அதிபதி, கங்கண நட்சத்திர அதிபதி, ராசி அதிபதி எல்லாமே நம்மளோட ஜாதகத்துலேயும் நல்லா இருக்கணும், துணையோட ஜாதகத்துலேயும் நல்லா இருக்குது அப்படின்னால அவங்களோட அந்திம விவாகத்தோட அந்திம கால பலன்கள், விவாக மாங்கல்ய யோகம், விவாக ஒழுக்கம், விவாக பக்தி, இந்த விவாகம் சார்ந்த அவங்களோட வாழ்க்கையில் இருக்கிறவுடைய விருந்தோம்பலாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள அந்த பொருள் ரீதியான எதிர்பார்ப்புகளாக இருக்கட்டும், உறவு பேணுகாத்துதல் அப்படின்னு சொல்லும்போது துணை கூட இருக்கிறதும் சரி, நம்ம ஃபேமிலி ஓரியன்டாக அந்த மேபி கூட்டு குடும்பமாக இருக்கலாம், நட்பு ரீதியாக இருக்கலாம், அந்த இல்லறம் எல்லாமே சிறக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த அதிபதிகளுக்கு எல்லாமே ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும். உங்களோட திருமண கால யோகம் எந்த காலகட்டங்களில் இருக்கும், திருமணம் நமக்கு எப்படி இருக்கும் இருக்காதுங்கிறது இந்த ஒரு புள்ளியை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட துணையோட ஜாதகங்கிறது அவசியமே இல்லை. நம்ம ஜாதகத்திலேயே இந்த கங்கண புள்ளியோட அதிபதி, நட்சத்திர அதிபதி நல்லா இருக்குது அப்படின்னாலே நம்மளால் ஏபிள் டு மேனேஜ். அந்த இடத்துல எங்கேயாச்சும் ஒரு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு வந்திருக்கு அப்படின்னா நமக்கு அந்த இல்லறங்கிறது கொஞ்சம் சேலஞ்சாக இருக்கும். அந்த மன ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்காது. மனம் ஒற்றுமையாக இருக்கலாம், மேபி இல்லறம் சார்ந்த உடல் ரீதியாக ஒற்றுமைங்கிறது புரிதல், இனம் புரிதல் எல்லாமே சற்று குறைவாக இருக்கணும். நம்மளே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.